அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் கிராமத்தை சேர்ந்த பன்னெண்டு வயது சிறுமி. இந்த சின்ன பொண்ணு ஏழாம் வகுப்பு படிச்சுட்டு வருது. அதே கிராமத்தில் அதே பகுதியைச் சேர்ந்த அபிமணி அப்படிங்கிற இருபத்தி ரெண்டு வயசு மதிக்கத்தக்க இளைஞன் ஒருத்தன் இந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் பின்னாடியே பின்தொடர்ந்து போய் காதல், நான் கா லவ் பண்ணுறேன் லவ் பண்ணுறேன்னு சொல்லி தொல்லை கொடுத்துருக்குறான். அதாவது ஏழு ஏழாம் வகுப்பு படிக்கிற பொண்ணுகிட்ட போயிட்டு அன்னைக்கு ஒரு நாள் சம்பவம் நடந்த அன்றைக்கி என்னென்னா, அந்த சின்ன பொண்ணை ஆசை வார்த்தை கூறி தனியாக கூப்பிட்டு போய் பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கிறான். ஸோ அந்த பொண்ணு என்ன பண்ணியிருக்குன்னா ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கு. இதை என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்கு. அப்போ தான் சரி நம்ம போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு நினச்சிருக்கு. அதுக்கப்புறம் சரி நம்ம ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற நம்ம ஸ்கூல் teacher கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லி தன்னோட பிடி teacher ச ஹெரால்டு சகாயராஜ் அப்படிங்கிறவர்கிட்ட போய் இந்த சம்பவத்தை சொல்லியிருக்கு. இந்த மாதிரி எனக்கு ஒருத்தன் பாலியல் தொல்லை கொடுத்துட்டான் எனக்கு வரும்போது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்குது. அந்த ஆசிரியர் என்ன பண்ணியிருக்கணும், ஒன்று ஹெட்மாஸ்டர்ஸ் ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், இல்லைன்னா அவங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லியிருக்கணும், இல்லைன்னா போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். இந்த மூணத்தையுமே பண்ணலை. மாறு மாறா இவன் என்ன பண்ணுறான்னா மறுபடியும் அந்த அபிமணி பண்ண கொடூரமான வக்கர செயலையே இவனும் பண்ணியிருக்கான். எவ்வளோ ஒரு கேவலமான நாயாக இருந்திருக்கான் பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு கேவலமான teacher. உலகத்தில் எவ்வளவோ நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி கேவலமான செயல் இறங்கியிருக்கான். ஸோ இதை என்ன பண்ணியிருக்கான்னா அந்த சின்ன பொண்ணுகிட்ட என்ன சொல்லியிருக்கான்னா, அந்த சம்பவத்தை வந்து நம்ம ஸ்கூலில் வச்சு பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வீட்டுக்கு கூப்பிட்ருக்கான். ஸோ இவங்க அந்த பொண்ணு அதை நம்பி வீட்டுக்கு போயிருக்குது. சரி இது நம்ம teacher தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்பி வீட்டுக்கு போயிருக்குது. இவன் அங்கே வச்சு பல தடவை இந்த பொண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துருக்கான். இந்த பொண்ணு இதனால் ரொம்பவே டயர்டாக இருந்திருக்கு, ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆகிருக்கு, ரொம்ப டயர்டாக இருந்திருக்கு. அதை பார்த்து அவங்க அப்பா அம்மா வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து தன்னோட தனக்கு நடந்தது எல்லாத்தையுமே சொல்லி அழுதுருக்குங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எனக்கு அபிமன்னி தொல்லை கொடுத்தான், அதுக்கப்புறம் நான் ஸ்கூல் teacher கிட்ட சொன்னேன், அவரும் இந்த மாதிரி கேவலமான செயலை எனக்கு பண்ணிட்டாருங்க மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே இவங்க அப்பா அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஹெட்மாஸ்டர்கிட்ட போய் இதை குறித்து முறையிடுறாங்க. இந்த மாதிரி உங்கள் டீச்சரே இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை பண்ணியிருக்கான் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த ஹெட்மாஸ்டர் வந்து இதுக்கு உடனே ஆக்ஷன் எடுக்கலையாம். இதனால் இவங்க அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, உடனே குழந்தைகள் பாதுகாப்புத்துறைக்கு வந்து இதை கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. அந்த குழந்தைகள் பாதுகாப்புத்துறை வந்து ஜெயங்கொண்டான் மகளிர் கால காவல் நிலையத்தில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. உடனே இந்த போலீஸ் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த அபிமணி அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் teacher ஹெரால்டு ஜ சகாயராஜ் இந்த ரெண்டு பேரையும் அரெஸ்ட் போஸ்கோவில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே தள்ளுறாங்க. அவ்வளோதான் அந்த வீடியோ மக்களே. எவ்வளோ ஒரு கேவலமான சமுதாயத்தில் இருக்கோம்னு பார்த்துக்கோங்க. எவ்வளவோ நல்ல டீச்சர்ஸ் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு கேவலமான டீச்சர்ஸும் இன்னும் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஒரு சின்ன பொண்ணு நம்பி சொல்லுது, தனக்கு நான் கூட ஒர்க் பண்ணுற teacher சரி நம்மளுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுப்பாங்க அப்படின்னு நம்பி சொல்லுது. ஆனால் இவன் ஒரு கேவலமான செயலில் ஈடுபடுறான். ஸோ இப்போ வந்து என்ன புரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம சின்ன குழந்தைகள் வந்து teacher கிட்ட கூட நம்ம ஒரு பர்சனலாக சொல்ல முடியாது, நம்மளுக்கு பர்சனலாக நடந்த கொடுமைகளை சொல்ல முடியாதுங்கிற மாதிரி தான் புரிஞ்சுக்கிறோம். ஸோ என்ன பண்ணுங்க, சின்ன குழந்தைகள், பொண்ணுங்க, இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துச்சுன்னா தயவு செஞ்சு முதல்ல உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள். வேறு யார்கிட்டையுமே யாரையுமே நம்பாதீங்க. அதான் அந்த சம்பவம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். யாரையுமே நம்பாதீங்க, யாரையுமே நம்பாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை நம்பாதீங்க, யாரும் உங்கள் அப்பா அம்மாவை தவிர யாரையுமே நம்பாதீங்க. எதுவாக இருந்தாலும் உடனே உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், அவங்க தான் உங்களுக்கு எல்லாம். ஸோ வந்து இந்த சம்பவம் அதுதான் நம்மளுக்கு உணர்த்துது. ஏன்னா எவ்வளோ கேவலமான சமுதாயத்தில் இருக்கும். ஒரு டீச்சரை கூட நம்ப முடியல, கூட ஒர்க் பண்ணுற டீச்சரை கூட நம்ப முடியல. அவனும் அவ்வளோ கேவலமாக இருந்திருக்கிறான். ஸோ தயவு செஞ்சு யாரையும் நம்பாதீங்க. இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நினச்சா முதல்ல உங்கள் அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள். ஏதாவது ஒரு உங்களுக்கு நேர்ந்த கொடுமைகளை உங்கள் அப்பா அம்மாட்ட ஓப்பனாக சொல்லுங்கள். கண்டிப்பாக அவங்க தீர்த்து வைப்பாங்க. ஸோ அதான் அந்த வீடியோ மக்களே. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு உங்கள் அப்பா அம்மாவுக்கு உடனே சொல்லுங்கள். இந்த மாதிரி உடனே அவங்க ஆக்ஷன் எடுப்பாங்க, உங்களுக்கும் இதாக இருக்கும். ஆசிரியர்கள் வந்து இவ்வளோ கேவலமாக இருக்குது, ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் இவ்வளவு வக்கர புத்தி தன்மை கொண்ட இந்த மாதிரி ஆசிரியர்கள்லாம் அவங்க வந்து ஆசிரியர் பணி செய்யறதுக்கே தகுதியற்றவர்கள் தான் நம்ம சொல்லணும். இந்த மாதிரிலாம் எண்ணங்களை வச்சுட்டு எதுக்கு நீங்கள் ஆசிரியராக வரீங்க? ஆசிரியராக தகுதி இல்லாதவர்கள்லாம் இவங்க. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு ஆசிரியர்கள்னால ஆசிரியர்கள் எல்லாரோட பேருமே கெடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி? நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் மட்டும் மட்டும் சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye, take care.